Manifestation பற்றி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இதில் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் இதை பற்றின கேள்விகள் ஏகப்பட்டது இருக்கு.
நிறைய வீடியோஸும் வந்து இப்போது வைரலாக போயிட்டுருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் வந்து இப்போது எல்லாருக்கும் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதாவது
ஒரு சிலருக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு என்ன மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியாது.
ம்
என்னதான் யோசிச்சாலும் அதில் ஒரு நெகட்டிவான வேர்ட் வந்துருது அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க.
த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் அப்படிங்கிறதே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூவி எடுக்கிறாங்க. மூவி எடுக்கும்போது டைரக்டர் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் கையில், இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன். அப்போது அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு ஃப்ளோவாக இருந்தால் தான் அது நடக்கும். அப்போ உங்களோட த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்லேயும் அப்படிதான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உங்களோட எண்ண அலைகளை வந்து இது மாற்றி அமைக்குது, ரீஒயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதுக்கு பேரே வந்து.
வணக்கம் and welcome to the show. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Rekha The Tarot Queen. பொதுவாக நம்ம நிகழ்ச்சியை ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அடிக்கடி மேடம் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை Manifestation. இந்த Manifestation வார்த்தை அப்படின்னு சொல்லும் போதே கமெண்ட் செஷன் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது. கமெண்ட்ஸ்ல பல பேர் நான் இதை மேனிஃபெஸ்ட் பண்ணேன், எனக்கு வெற்றிகரமாக அது நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு, மேனிஃபெஸ்ட் பண்ணும் போது எனக்கே ஒரு செல்ஃப் டவுட் வருதுன்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதற்கான கிளியரான விளக்கம் கொடுக்கறது தான் இந்த எபிசோட். இந்த நிகழ்ச்சி மூலயமா நீங்க Manifestation எப்படி பண்ணலாம், இந்த விஷுவல் போர்டு எப்படி கிரியேட் பண்றது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இதெல்லாம் சொல்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ரேகா மேம். உங்களோட நிகழ்ச்சிக்கு welcome பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். நற்பவி யோகி ராம்சுரத்குமார்.
Manifestation பற்றி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் இதை பற்றின கேள்விகள் ஏகப்பட்டது இருக்கு. ஒரு சிலர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொன்ன மெத்தடை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு, நிறைய விஷயங்கள் எனக்கு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைச்சிருக்கு லைஃப்லன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் மேம் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன் மேம், இருந்தாலும் எனக்கு என்ன செட் ஆக மாட்டேங்குது ஏன்ற கேள்வி இருக்கு. ஸோ ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் பற்றினா நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்றாங்க. எந்த விஷயத்துல கரெக்ஷன் தேவைப்படுது இல்லை மேனிஃபெஸ்டேஷன்ல?
ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன், நானுமே பேசியிருக்கேன். நிறைய வீடியோஸும் வந்து இப்போது வைரலாக போயிட்டுருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் வந்து இப்போது எல்லாருக்கும் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது த்ரீ நான் நினச்ச விஷயம் நடக்கிறதுக்கு த்ரீ டைம்ஸ் எழுதணும், சிக்ஸ் டைம்ஸ் எழுதணும், நைன் டைம்ஸ் எழுதணும். இப்படி சிம்பிளாக எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. அதாவது பேசிக்காக எல்லாருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நான் ரிப்பீட்டடாக எழுதிட்டே இருக்கேன், நடக்கவே இல்லையே, ஏன் ஏன் அவங்களுக்கு நடந்தது ஏன் எனக்கு நடக்கல? அப்போது அங்கேயே வந்து நீங்களே அந்த எனர்ஜி பிளாக்கேஜை கொண்டு வந்தாச்சு. கரெக்டாக அவங்களுக்கு நடந்துருச்சு, எனக்கு நடக்கல. அப்போ நீங்க நடக்கலங்கிறத ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க திரும்ப. அப்போ அது உங்களுக்கு நடக்காதது நடக்காது அப்படிங்கிறதையும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க இல்லையா? மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது என்ன, நீங்க மூணு டைம் ஆறு டைம் ஒன்பது டைம் எழுதிட்டா அது நடக்கிறதுக்கான விஷயத்தையும் நீங்க செயல்பாடுல காமிக்கணும். அதுதான் மெயின். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு அப்படின்னா உங்களோட கார்மிக் எனர்ஜி. நீங்க எவ்வளோ வந்து பேட் கார்மிக் எனர்ஜி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க ரியலைஸ் பண்ணணும். இப்போ நம்ம த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் பத்தி பேசும்போது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே டைமா எடுத்து ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு எழுந்து த்ரீ டைம்ஸ் நான் எழுதினேன், அப்புறம் மதியம் ஒரு டைம் சூஸ் பண்ணேன், அப்புறம் நைட் ஒரு டைம் சூஸ் பண்ணேன். இதை கண்டினியூஸாக அதே டைம்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி எழுதக்கூடிய வார்த்தைகள், அந்த வேர்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ என்ன வார்த்தைகள் நமது பாசிட்டிவான நடக்கக்கூடிய வார்த்தைகளாக எழுத வேண்டிய அவசியம் இருக்குன்றது புரியுது. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த டைம் எழுதிட்டோம், இதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம்னு ஒன்று வச்சிருக்கோம்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு என்ன மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியாது.
ம்
என்னதான் யோசிச்சாலும் அதில் ஒரு நெகட்டிவான வேர்ட் வந்துருது அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப் சொல்ல முடியுமா?
ம் த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் அப்படிங்கிறதே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூவி எடுக்கிறாங்க. மூவி எடுக்கும்போது டைரக்டர் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் கையில், இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன். அப்போது அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு ஃப்ளோவாக இருந்தால் தான் அது நடக்கும். அப்போ உங்களோட த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்லையும் அப்படிதான். ஃபர்ஸ்ட் த்ரீ டைம்ஸ் நீங்கள் என்ன எழுத போறீங்க, சிக்ஸ் டைம்ஸ் நீங்கள் என்ன எழுத போறீங்க, நைன் டைம்ஸ் என்ன எழுத போறீங்க. அப்போ அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கிராட்டிடியூட். அதில் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஸ்கிரிப்ட் நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த த்ரீ டைம்ஸ் நீங்கள் எப்படி எழுதணும், என்ன ஸ்டார்ட் பண்றீங்க, எழுதுறதுக்கு என்ன ஆரம்பிக்கணும், நீங்க வந்து முன்னாடியே வந்துட்டு எழுதி வச்சுக்கலாம். த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடுக்கான ஸ்கிரிப்டிங்கை நீங்க ப்ரீ ஸ்கிரிப்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ரஃப் நோட்ல எழுதி எழுதிக்கோங்க, ரஃபா ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கோங்க. அதுல என்ன வார்த்தைகள் நீங்க எழுதியிருக்கீங்க திரும்ப திரும்ப படிங்க. அப்போ நீங்க படிக்கும்போது அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த வார்த்தை நீங்க கரெக்டா எழுதியிருக்கீங்களா, இந்த எக்ஸாம்பிளே பாருங்களேன், இந்த எக்ஸாம்பிள்ல இருக்கு எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஸ்கிரிப்ட் எடுத்து பாருங்க, கரெக்டா எழுதியிருக்கீங்களான்னு பாருங்க. நம்ம டைமும் வந்து நான் சொன்னேன் இல்லையா, டைம் வந்துட்டு எப்பவுமே வந்து மார்னிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்த டைம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். பிரம்ம முகூர்த்த டைம் அப்படிங்கிறது ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எந்த டைமுக்குள்ளே வேணால் எழுதலாம். ஆனால் ஒரே டைமாக சூஸ் பண்ணிட்டு இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடுக்கான டைம் ஒரே டைமாக மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் அந்த ஒரே டைமை மெயின்டைன் பண்ணணும். இப்போ நான் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறேன், அதனால ஒரு நாள் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறேன், ஒரு நாள் வந்து டே ஷிஃப்ட் போகிறேன், அதனால எனக்கு வந்து டைம் கரெக்டாக வராது அப்படின்னா, அப்போது எப்பவுமே வராது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா வராது. முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான டைம் கரெக்டாக அமைஞ்சிரும்.
ஸோ Manifestation எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பாசிட்டிவான திங்கிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது அப்படின்றது புரியுது.
ஆமாம்,
இந்த Manifestation டெக்னிக்னு சொல்லும் போது எல்லாருக்குமே தெரிஞ்சு நீங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக் என்னன்னா த்ரீ சிக்ஸ் நைன். இந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்றதை நான் எப்படி வந்துட்டு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுன்றதே பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க.
நிறைய இன்டர்நெட்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு டெம்ப்ளேட் மாதிரியே அவைலபிளாக இருக்குது. அது பணத்துக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப், மேரேஜ் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாவே இப்போ வந்து உங்களுக்கு வந்து டெம்ப்ளேட்டாக கிடைக்குது. இருந்தாலும் ஒரு சிம்பிளான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் அதுலேயே தெரிஞ்சிருது. இது வந்து ஒரு டெஸ்லா மெத்தட், நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லும்போது என்ன Manifestation பண்ண போறீங்க அதை தான் நீங்கள் வந்து காலையில் எழுத போறீங்க. அதாவது அந்த காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருக்கிற நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த டைம். அதில் ஏதாவது ஒரு நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத த்ரீ டைம்ஸ் ஃபர்ஸ்ட் எழுத போறீங்க. அடுத்தது சிக்ஸ் டைம்ஸ். சிக்ஸ் டைம்ஸ் வந்து ஆஃப்டர்நூன் டைம்ல, அதாவது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கேப் விட்டுக்கோங்களேன். மார்னிங்லேருந்து எழுதின டைம்லேருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கேப் விட்டுட்டு சிக்ஸ் டைம்ஸ் வந்து உங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத எழுதணும். அதாவது எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு காலையில் எழுதியிருக்கீங்க, அந்த பணத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்கிறத ஒரு இன்டென்ஷனாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வந்து எழுதுங்க. அஃபர்மேஷன்ஸ் எழுதணும். அஃபர்மேஷன் சொல்லும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ண அலைகளை உருவாக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் பயன்படுத்தி எழுதிக்கோங்க. அடுத்தது நைன் டைம்ஸ். நைன் டைம்ஸ் வந்து நைட் எழுதும்போது இங்கே தான் வந்துட்டு உங்களோட Manifestation ஃபுல் ஃபிளெஜாக வந்து ஒர்க் ஆகிறதுக்கான ஒரு விஷயம். அதாவது ஒரு ஃபுல் லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நைன் டைம்ஸ் அதாவது ஒன்பது முறை நீங்க எழுதும் போது தான் நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்றீங்க, கிராட்டிடியூட். அந்த வார்த்தைகள் இருக்க மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் ஒன்பது முறை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எழுதுங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உங்களோட எண்ண அலைகளை வந்து இது மாற்றி அமைக்குது, ரீஒயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதுக்கு பேரே வந்து டெஸ்லா மெத்தட். அதை கண்டுபிடிச்ச ஒரு நேம் வந்து டெஸ்லா. ஸோ வந்து அதனால தான் வந்துட்டு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து இன்னமும் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல வந்து ஃபேமஸாக இருக்கு. சரி, த்ரீ சிக்ஸ் நைன் பற்றி பேசிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷன்ல த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணும் போதே அது ஒரு விஷுவலி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த விசுவலைசேஷன் பண்றது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பல விதமான தடங்கள் வருதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க இந்த விஷுவல் போர்டை எப்படி கிரியேட் பண்றது அப்படின்ற பத்தி ஒரு டிப் கொடுக்க முடியுமா?
அழகா ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடையும் விஷுவலைசேஷனையும் நிறைய பேருக்கு ஒர்க் ஆகலை இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னா அவங்களால அதை ரியலைஸ் பண்ண முடியல. இப்போது அந்த விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது என்ன? இமேஜின் பண்ணி பார்க்குறது. அந்த விஷயம் நடந்துட்டா நீங்கள் எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த எனர்ஜியை கொண்டு வர முடியல, அவங்களால அந்த சந்தோஷத்தை உணர முடியலை. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் நல்லதாக நடந்துருச்சு, அப்போ நான் வந்து யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்வேன்? அப்போ எனக்கு தெரியும், நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்வேன், இல்லை அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்வேன். அதை வந்து ஒரு விஷுவலைசேஷனாக அவங்களால கொண்டு வர முடியறதில்ல. அதனால தான் அவங்களோட Manifestation சீக்கிரமாக நடக்கிறதில்ல. நிச்சயமாக த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் நடக்கும். சில பேருக்கு உடனே நடந்தது, சில பேருக்கு லேட்டாக நடக்குது. அப்போது இந்த லேட்டாக நடக்குது அப்படின்னு தெரியிறவங்களுக்கு அப்டக்கல்ஸ் நிறைய இருக்குது, எனக்கு பேட் கார்மிக் எனர்ஜி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாதவங்களாம் இந்த விஷுவல் போர்டு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணலாம். விஷுவல் போர்டு அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து ஈஸியாக வந்து இந்த விஷுவல் போர்டை யார் வேணால் வந்து க்ரியேட் பண்ணலாம். அழகாக ஒரு சார்ட் பேப்பர் எடுத்துக்கணும். அதில் வந்து என்னவா ஆகிறன்னு நினைக்கிறீங்க, அதாவது உங்களோட இன்டென்ஷன் என்ன, நான் வந்து இந்த வருடம் கடைசிக்குள்ளே இல்லை இந்த வார கடைசிக்குள்ளே எனக்கு இவ்வளோ பணம் தேவை, இந்த பணத்தை வச்சு நான் இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத அழகாக வந்துட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுங்க. ஒரு ஆள் வந்துட்டு பணம் வந்துட்டு நிறைய பணம் கையில் வந்து வச்சிருக்க மாதிரியான ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இல்லை வீடு வாங்க போகிறீங்க, ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் கேட்டீங்க இல்லையா, வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீடு எப்படி இருக்கணும், அந்த வீட்டுக்கான சாவியை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இல்லை நிலம் வாங்கணும், லேண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அந்த லேண்டு எப்படி இருக்கணும், அதோட ஸ்கொயர் ஃபீட் என்ன, இது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்துட்டு வந்து கேட்க போறீங்க, அப்படிதான் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது நீங்க விஷுவலைஸ் பண்றீங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பிரிண்ட் அவுட்டா எடுத்துட்டு அந்த விஷுவல் போர்டு, அதாவது அந்த சார்ட்ல ஒட்டிடுங்க. ஒட்டி வச்சுட்டு நீங்க காலையில த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட், நீங்க வந்து உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நான் வந்து சொன்னேன் இல்லையா, சில பேர் வந்து டைம் இல்லை, கரெக்டான டைம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்க வந்து த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை டிஃப்ரெண்ட்டாக வந்து இவங்க ஆக்டிவேட் பண்ணலாம். அதாவது ஸ்கிரிப்டிங் மெத்தடை விட்டுட்டு விஷுவல் போர்டுக்கு வந்துருங்க. மார்னிங் எழுந்ததும் த்ரீ டைம்ஸ் அந்த விஷுவல் போர்டை பார்த்து சொல்லுங்க, மேனிஃபெஸ்டேஷன் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்கிறத சொல்லுங்க. ஆஃப்டர்நூன் அதே அந்த விஷுவல் போர்டை பார்த்து ஓகே அடுத்தது ஒரு கேள்வி வரும், விஷுவல் போர்டை எங்களால் எடுத்துட்டுலாம் போக முடியாது அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் இப்போ ஃபோன் இருக்கு, அந்த விஷுவல் போர்டை அந்த ஃபோன்லேயே கிரியேட் பண்ணுங்க. ஒரு டெம்ப்ளேட்டாக கிரியேட் பண்ணி வச்சுட்டு அதை ஆஃப்டர்நூன் சிக்ஸ் டைம்ஸ் உங்களோட இன்டென்ஷன்ஸை சொல்லுங்க. அடுத்து நைன் டைம்ஸ் வந்து உங்களோட இன்டென்ஷன்ஸ்ல இருந்து கிராட்டிடியூட், thank you. அப்போ சொல்லும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த விஷுவல் பண்ற பவர் வந்து கம்மியா இருக்குன்னு நீங்களே ரியலைஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, அப்போ விஷுவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து அது வந்து நடந்துட்ட மாதிரி நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ அந்த எனர்ஜி வந்து உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிடும்.
பொதுவா இந்த மாதிரி தேவைகள் இல்லைன்னா ஆசைகள்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு ஆசை ஒரு தேவைன்னு இல்லை, பல விதமான ஆசைகள் இருக்கு. இந்த விஷுவல் போர்ட் கிரியேட் பண்ணும் போதும் சரி, இல்லைன்னா அந்த ஸ்கிரிப்டிங் மெத்தட்ல த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் நம்ம பண்ணும் போதும் சரி, ஒரு ஆசைகள் அதாவது இதுதான் தேவைன்னு ஒண்ணுத்த நம்ம நிர்ணயிச்சு எழுதுறோமா, இல்லை நம்மளோட மல்டிபிள் தேவைகளையும் நம்ம இதுல குறிப்பிடலாமா, இல்லை தனித்தனி விஷுவல் போர்ட் கிரியேட் பண்ண வேண்டியது அவசியமா?
ஒரு அழகான கேள்வி இது. எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மெத்தடை நான் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணுங்கள். அப்போது ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணிட்டோன்னே நம்மளுக்கு என்ன என்ன ஆகும், நம்மளோட எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். என்னாலையும் வந்து சக்ஸஸ் கொண்டு வர முடியும் என்னோட லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு வருது. அப்போது உங்களுக்கு வந்து ஹாப்பினஸ் அதிகமாகுது, பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகம் பண்ணுறீங்க, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகம் வருது. அப்போ அதனால நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னன்னா, மல்டிபிள் திங்ஸ் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், தவறு ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்க தான் செய்து, இருந்துகிட்டே தான் இருக்கும். இனி அதை வந்து நீங்க செயல்முறைப்படுத்திட்டே தான் இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதா ஒரு விஷயம் எடுத்து செய்யுங்க, ஒரு விஷயம் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மல்டிபிளான சில விஷயங்களை நீங்க விஷுவல் போர்டில் போட்டு செய்யும் போது எதுக்கு ரிலேட்டடா நீங்க வந்து உங்களோட ஆக்ஷன்ஸ் எடுப்பீங்க. இப்போ எனக்கு பணமும் தேவை, நான் வீடு வாங்கணும், அடுத்தது கல்யாணமும் பண்ணணும், இப்போ மாதிரி மூணு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல முதல்ல உங்களுக்கு எது தேவை? ஃபர்ஸ்ட் பணம் தான் தேவை இல்லையா? பணம் இருந்தால்தான் நிலம் வாங்க முடியும். இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலும் அதற்கும் ஒரு செலவு இருக்கு, உங்களுக்கு பணம் தேவை. அதனால ஃபர்ஸ்ட் பணத்துக்கு தேவையான முயற்சிகள் நான் எடுக்கணும். முயற்சிகள்னா என்ன? நான் ஒரு நல்ல வேலையில இருக்கணும், இல்ல ஒரு நல்ல பிசினஸ் செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கான இன்புட்டை நீங்க கொடுக்கணும், உங்களோட ஹார்ட் ஒர்க்கை செய்யணும். அப்போ ஒரு விஷயத்தை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் சக்சஸ் பண்ணிட்டு நீங்க மல்டிபிள் விஷுவல் போர்ட்ஸும் நீங்க கிரியேட் பண்ணலாம். ஒரு விஷயத்தை ஒரே விஷுவல் போர்டில் மல்டிபிள் திங்ஸையும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். பணம், மேரேஜ், இல்ல வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாமே ஒரே விஷுவல் போர்டில் போட்டுடலாம். ஆனா த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்ல நீங்க வந்து அந்த விஷுவலைசேஷன் பண்ண போறீங்க, அதை விஷுவல் போர்டை வச்சு நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா மூணுத்துக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அஃபர்மேஷன்ஸை வச்சுக்கோங்க. இல்ல லிங்க் பண்ற மாதிரி, எனக்கு பணம் இவ்வளவு வந்துடுச்சு, இந்த பணத்தை வச்சு நான் வீடு வாங்கிட்டேன், நான் வீடு வாங்கினதுனால கல்யாணம் பண்ணிட்டேன், சிம்பிளா சிம்பிளா வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து இதுல வந்து ரொம்ப டீப் டைவ் பண்ணி ரொம்ப வந்து ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுல வந்து ரொம்ப வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
Okay fine. So எல்லாமே நடந்து விட்டது அப்படின்ற ஒரு டென்ஸ்ல நம்ம எழுத வேண்டியது அவசியமா இருக்குன்னு சொன்னீங்க. பொதுவாக இது மாதிரி ஸ்கிரிப்டிங் பண்றோம்ல, எழுதுறோம் அப்படின்னு சொல்லும்போது அடிக்கடி நீங்க சொல்லக்கூடாது இந்த கலர் பேப்பர், இந்த பென் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெத்தடுக்கு என்ன கலர் செலக்ட் பண்ணலாம் மேம்?
எப்போவுமே கலரை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்களுக்கு வந்து நான் எப்போவுமே க்ரீன் கலர் சொல்வேன். ஏன் அப்படின்னா பணம் ரிலேட்டடான விஷயங்களுக்கு எப்போவுமே வந்து க்ரீன். எதுக்காகனா யூனிவர்ஸில் அது வந்து ஒரு கிளென்சிங், அதாவது ஒரு இடத்துல வந்து எனர்ஜி பிளாக்கேஜ் ஆயிருக்கு, தடை வந்துட்டே இருக்குது அப்படின்னா பச்சை நிறம் வந்து எப்போவுமே வந்து கிளென்ஸ் பண்ணும். அதாவது அந்த இடத்துல இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் பச்சை கலர். ஸோ பச்சை நிறமே யூஸ் பண்ணுங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கூட இந்த க்ரீன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக வந்து அது வந்து க்ளீன் ஆகிடும். இல்லை என்னோட எனர்ஜிலாம் நான் நல்லா இருக்குது, நான் ஏற்கனவே நிறைய மெடிடேஷன்ஸ் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன், ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு சில கலர்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர்ஸ் வந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெட்டு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்காகவோ இல்லை உங்களுக்கான ஹெல்த் இஷ்யூஸ்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பணம் சம்மந்தமான விஷயத்துக்கும் நீங்கள் ரெட் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நான் எப்போவுமே சொல்கிறது க்ரீன் எடுத்துக்கோங்களேன். ஜென்ரலாக க்ரீன் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது எல்லாமே வந்து அதில் வந்துடும்.
இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணோன்றதை ஒரு எக்ஸாம்பிளோட எங்களுக்காக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. என்ன கலர் பென் யூஸ் பண்ணலாம், விஷுவல் போர்டை நம்ம எப்படி கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கீங்க மேம். ஸோ இந்த Manifestation டெக்னிக் கண்டிப்பாக செட் ஆகும்னு நினைக்கிறேன். இதையும் ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much ma'am. நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. விஸ்வரூப வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நான் உங்கள் Rekha, the tarot queen.
So manifestation அப்படின்னு சொல்லும் போது இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் இந்த ஒரு எபிசோட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ த்ரீ சிக்ஸ் நைன் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றி அடையிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேமோட பர்சனல் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை பிரத்யேகமாக கேட்டு பெற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். அதற்கான பதிவுகள் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.